Welcome home. Welcome பாப்பிம்மா.
வணக்கம் மக்களே, welcome to Selvam Talks.
Let's go.
Hello மக்களே, இந்த பையன் பாருங்க, எங்க எங்கேயோ கூட்டு போறான், எங்கேயோ கூட்டு போறாங்கன்னு தெரியல. பார்த்தா இங்கே இருக்கிற ஓரத்துல ஏறுன்றான்.
புரியலையே.
இந்த பையன் பாருங்க, இந்த பையன் பாருங்க, அவன் ஏறுன்றான், ஒன்றும் புரியல எனக்கு. நான் எப்படி ஏறதுனே தெரியல. ஐயோ, எல்லாம் முடியல. இந்த பையன் மீன் இப்படி கூட்டிட்டு வந்துட்டு, செடி செட்டில் இறங்கிக்கிறான். பாருங்க, அவன் இறங்கிறான் பாருங்க. எனக்கு நான் கீழே இறங்கணுமா? பாருங்க, என்ன வேற கீழே வேற கூப்பிடுறான்.
Lejos este año, pero llega ya
ஏய், செருப்பு இல்லடா.
Mi
முள்ளு இல்லையா? என்ன நீ செருப்பு நடந்து போட்டு முள்ளு இல்லைன்ற?
Llegues aquí a mi lado, sea con invierno o en
ஐயோ, அடுத்த ஒரு பைத்தியக்காரன் நாய்ங்க வந்து உங்க பின்னாடியே பார்த்தா தெரியும். அந்த பைத்தியக்காரன் நாய்ங்கள தெரியுதா? அவன் பைத்தியக்காரனுங்க. முன்னாடி ஒரு பைத்தியக்காரன் நிக்கிறாங்க, பின்னாடி ஒரு பைத்தியக்காரன் வரானுங்க. இவ்வளவு பைத்தியத்தை வச்சு நான் என்ன பண்றது ஒண்ணும் புரியல. பாருங்க, இந்த செடிக்குள்ள நான் வந்து வர வச்சு என்னதான் மீனை பிடிக்கிறேன்னு சொல்லி கூப்பிட்டு வந்து இப்படி என்னை நாசம் பண்றானுங்க. பட் மீனை எப்படி பிடிக்கிறான்னு பார்க்கலான்னு நான் வந்தேன். ஆனா இதுல பார்த்தா ஒன்றும் துள்ளல. பார்த்தா அதாவது ரெஸ்ட் எடுத்துக்குது ஃபுல்லாவே. இதுல வேற சட்டையெல்லாம் கழட்டிது வேற தலைவர். ஆர்ம்ஸ் எல்லாம் பார்த்துங்க, தொப்பையெல்லாம் பார்த்துங்கன்ற மாதிரியே.
10 மாசம் உழைச்சி இந்த
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி, ஃபீல் பண்ணாத.
எத்தனை மாசம்? 10 மாசம் உழைச்சி உடம்பு ஏத்தினேன். உங்க அம்மா காசை வாங்கி வாங்கி தின்னுட்டு தான் உன உடம்பு ஏத்துட்டு சொல்லு. சரியா, இதை நம்புறேன்.
இல்ல.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு
உழைச்சி.
உழைச்சியா?
இரு மாமே.
என்னாச்சு? இந்த பக்கம் போய், இந்த பக்கம்.
அதுல.
ஆ, மைக்கோட இது பண்ணுமா? இந்த இருக்கேன், இப்படி கூட வரேன்.
இல்ல, அவரு
இந்த இங்கே தான் இருக்குது.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்? சத்தியமா 25 வருஷத்துக்கு முன்னாடி என்னையே நான் பார்த்த மாதிரி இருக்கு.
இதோ இங்கே இருக்குது. பாத்துங்க, மைக்கோட தொப்பி உடுப்பையா போட்டான் அந்த பையன்.
ஃபைனலாக எங்கேயோ கூட்டிட்டு வந்து இங்கே வலை போடலான்னு வந்துட்டானுங்க.
மாதவ்.
ஆனால் மைக்கை வந்து லாஸ்ட்டு பண்ணிட்டாருங்க. டேய் அது
மாதவ்.
அவன் அண்ணனை கூப்பிட்றான், ஒன்றும் ஆளை காணோம் நாயை.
நீதான்
ஃபைனலாக நம்மளே உள்ள இறங்க விட்டாங்க. ஃபைனலா என்னன்னு தெரியல எனக்கு. இந்த வரையும் நான் வேற உள்ள இறங்குறேன். ஐயோ ஐயோ,
மரியா.
எனக்கு வேற பயமா இருக்குது. ஏறி உள்ள இறங்க கட்டிட்டு வா. குழப்பன்ற அவனை பாத்துக்கோ. உள்ள போடா. கொம்பு கொம்பு எதுவும் மேல அப்படியே போயிட்டேன். ஆ கட்டுறதுக்கு தான். ஏன்டா மீன்லாம் மாட்டினா புடிங்கி போயிடுது.
நம்ம ஊர்
ம், இது ஒரு ஊரு, இது வேற கேவலப்படுத்துறான். போடா.
இது ஒரு ஊரா?
ம்.
கடல்லே இல்லையா?
ஊர் தான் அந்த ஊர்ல தான் இருந்துக்கிறோம்.
ம்.
பெரிய விஷயம் ஐயா.
நான் இருந்துட்டாலும்
எனக்கு வந்து ஊர்ல இருக்கிறேன்.
கிளு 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 வந்துடும் அது. இந்த பாருங்க பாரு.
திங்கு திங்குண்ணா ஒய்யால திருவிழா நடந்தா தானடா.
சில்ல சிக்கல சிக்கல தொட்டு இப்படியே அந்த கார்னில் வை.
அது போய் உனக்கு சிக்கலா?
கம்பாவான் கிஷாவான் நல்லா பாட்டு படிக்குமா. இருடா, இதை எங்கிட்ட வச்சிடுறேன். ஏய் எங்கிட்ட பிடிச்சி கட்டிடுறேன் நான்.
சரி சரி சரி. ஆ சரி.
இப்போ பார்த்துங்க, நம்ம வந்து அந்த மீன் தூண்டிலாம் வந்தாச்சு. சரியா? இப்போ நம்ம போயிட்டு அங்கே அந்த தூண்டி எடுத்துகிட்டு வந்துட்டு அப்புறம் தான் நம்ம வந்து போக போகிறோம். இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்புறோம். ஓகே, எதுலேயும் மீன் மாட்டவே இல்லை சுத்தமாகவே. ஓகே, பாய் மக்களே, சூப்பர், பாய் பாய்.
டேய் டேய், உன்னதான்டா. என்ன பீலிங்கா இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி. போடா போடா. இதுல ஒண்ணும் குறைச்சலடா, இதுல ஒண்ணும் குறைச்சல்ல.